சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மேலும் 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்ற அதே நேரம் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. தேவைப்பட்டால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் சவுதி அரேபியாவில் முன்னெடுக்கப்பட்ட உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் அரசாங்கம் கேட்டுக்கொண்டால் உக்ரைனில் களமிறங்குவதற்கு தயாராக இருப்பதாக பிரித்தானிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இதையடுத்து பிரித்தானிய ராணுவம் உக்ரைனில் களமிறக்கப்படுமாக இருந்தால் அது மூன்றாம் உலகப் போரில் சென்று முடியும் என்று Donald Trump கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இறுதியாக உக்ரைனில் சீன மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த 1 லட்சம் வீரர்கள் நிலைநிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே ஓராண்டாக நீடித்து வந்த போரானது தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசம் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறது. பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலானது தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டது. 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் 1904 பேரை இஸ்ரேலானது விடுதலை செய்கிறது. ஆனால் பணைய கைதிகளில் 33 பேரில் சிலர் உயிரிழந்து விட்டதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. 6 வார போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் இதுவரைக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 24 பேரை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்திருக்கிறது. அதற்கு ஈடாக இதுவரை பாலஸ்தீனர்கள் 1099 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்திருக்கிறது. Gaza வில் இன்னமும் 73 இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக இருப்பதாகவும் இதில் 36 பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் 6 பேரை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஆயுதக்குழு ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதன்படி வருகின்ற சனிக்கிழமை அவர்களை விடுதலை செய்வதாகவும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. மேலும் தங்கள் பிடியில் இருக்கின்ற பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட 4 இஸ்ரேலியர்களினுடைய உடல்களையும் ஹமாஸ் ஆயுதக்குழு வருகின்ற வியாழக்கிழமை இஸ்ரேலிடம் ஒப்படைக்கிறது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்ய இருக்கிறது. மேலும் Gaza விற்குள் தற்காலிக தங்கும் குடியிருப்புகள், கனரக வாகனங்களையும் இஸ்ரேல் அனுமதிக்கும் என்று அறிவித்திருக்கிறது.
இதேவேளை இஸ்ரேலிய ஆட்சியுடன் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு பாலஸ்தீன எதிர்ப்பு குழு தயாராக இருப்பதாக ஹமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் ஹலீல் அல் ஹையா கூறியிருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக ஹமாஸ் மத்தியஸ்தர்களுடன், குறிப்பாக கத்தார் மற்றும் எகிப்துடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் குறிப்பாக மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை தாமதப்படுத்தியதற்காகவும் தவிர்த்ததற்காகவும் Benjamin Netanyahu தலைமையிலான இஸ்ரேலிய ஆட்சியை ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கின்ற அதேவேளை ஒப்பந்தத்திற்கான தன்னுடைய உறுதிப்பாட்டை ஹமாஸ் நிரூபித்துள்ளதாகவும் அந்த அதிகாரி வலியுறுத்தியிருக்கிறார். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் என்பது Gaza வில் நிரந்தரமாக போரை முடிவிற்கு கொண்டு வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போரின் சமீபத்திய முன்னேற்றத்தில் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தேவைப்பட்டால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக கிரெம்ளின் உறுதிப்படுத்தி இருக்கிறது. உக்ரைனில் பல ஆண்டுகளாக நீடித்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு உடன்பாட்டை காணுகின்ற நோக்கில் செவ்வாய்க்கிழமையன்று சவுதி அரேபியாவில் ரஷ்யா மற்றும் அமெரிக்க தூதர்கள் ஒரு சந்திப்பை நடத்தி இருக்கின்ற நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வருவது தொடர்பில் அமெரிக்க பிரதிநிதிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் தரப்பிலிருந்து யாரும் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் தேவைப்பட்டால் ரஷ்ய உக்ரைன் போர் தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தயாராக இருப்பதாக கிரெம்ளின் வட்டாரம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதிலும் ஒரு சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, 2024ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதியுடன் உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. இந்த நிலையில் உக்ரைன் போர் துவங்கியதுமே உக்ரைனில் ராணுவ சட்டம் அமுலுக்கு வந்துவிட்டது. ராணுவ சட்டம் அமுலில் இருக்கும் போது உக்ரைனில் தேர்தல் நடத்த முடியாது. அந்த சட்டப்படி ஜெலன்ஸ்கி இப்போது உக்ரைனில் ஜனாதிபதியே இல்லை என ஒரு கருத்து ரஷ்யா தரப்பில் எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உக்ரைன் அரசியல் சாசனத்தின்படி அடுத்த ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுகின்ற வரை ஜெலன்ஸ்கி உக்ரைன் ஜனாதிபதியாக நீடிக்க சட்டம் அனுமதிக்கிறது. என்றாலும் உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவது என்கின்ற விடயம் வரும்போது முறைப்படி உக்ரைனின் தலைவர் யாரோ அவரிடம்தான் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்கின்ற பிரச்சனை உருவாகும் என்று ரஷ்ய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சவுதி அரேபியாவில் முன்னெடுக்கப்பட்ட உக்ரைன் போர் அமைதி பேச்சுவார்த்தையின் முதல் நாளில் முக்கியமான பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி உக்ரைன் போருக்கு பின்னர் பெருமளவு குறைக்கப்பட்ட தூதரக அதிகாரிகளினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. அத்துடன் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க உயர்மட்ட குழு ஒன்றை அமைக்கவும் இரு நாடுகளும் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் தூதரக உறவுகளை மேம்படுத்தவும் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவிக்கையில், இரு நாடுகளும் தூதரக உறவுகளை மேம்படுத்தினால் மட்டுமே சுமூகமாக செயல்பட முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியாவில் நடந்த இந்த சந்திப்பில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நெருக்கமான உறவுகளை பேணவும் பொருளாதார ஒத்துழைப்பை ஆராயவும் ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைன் போர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவிற்கு வருமாக இருந்தால் பொதுவான நலன் சார்ந்த பிரச்சினைகளில் அரசியல் ரீதியாக ரஷ்யாவுடன் ஒத்துழைக்கின்ற நம்ப முடியாத வாய்ப்புகள் அமெரிக்காவிற்கு உருவாகும் என்றும் வெளிப்படையாக பொருளாதார ரீதியாக உலகிற்கு நன்மை ஏற்படுத்தும் உறவாக இது இருக்கும் என்றும் நம்புவதாக மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே அரசாங்கம் கேட்டுக்கொண்டால் உக்ரைனில் களமிறங்க தயாராக இருப்பதாக பிரித்தானிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த வாரம் பிரித்தானிய ராணுவத்தின் உயர் தயார்நிலை படையான முதல் பிரிவைச் சேர்ந்த 2500 வீரர்கள் ருமேனியாவில் மிகப்பெரிய நேட்டோ பயிற்சியில் பங்கேற்று வருகிறார்கள். குறித்த பகுதியானது உக்ரைன் எல்லையிலிருந்து வெறுமனே 16 மைல்கள் தொலைவிலேயே அமைந்திருக்கிறது. இந்த பயிற்சியில் அலைபேசிகள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் உக்ரைனுக்கு துருப்புக்களை அனுப்புவதற்கான ஆரம்ப விவாதங்கள் தற்போது நடைபெற்று வருவதை பெரும்பாலான வீரர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. பிரிகேடியர் ஆண்டி வாட்சன் தெரிவிக்கையில், உக்ரைனுக்கு படை வீரர்களை அனுப்ப உத்தரவுகள் கிடைக்கப்பெற்றால் புறப்படுவதற்கு அவருடைய படைப்பிரிவு முற்றிலும் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்படுமாக இருந்தால் அந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பிரித்தானிய ராணுவத்தை அனுப்ப தயாராக இருப்பதாகவும் இந்த வார தொடக்கத்தில் பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் கூறியிருந்தார். இதனிடையே தேவைப்படுகின்ற வீரர்களினுடைய எண்ணிக்கை தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்ற பிரிகேடியர் ஆண்டி வாட்சன் அது பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சகமும் முடிவெடுப்பதை பொறுத்தது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இந்த முயற்சிகளுக்கு பிரித்தானியாவின் பங்களிப்பு தொடர்பில் பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இதை பிரித்தானியா மட்டும் முன்னெடுக்க கூடாது என்பதிலும் அவர் தெளிவாக இருக்கிறார் என்று பிரிகேடியர் வாட்சன் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே ஒப்பீட்டளவில் குறுகிய காலத்தில் ஐரோப்பா முழுவதும் 1400 மைல்கள் 700க்கும் மேற்பட்ட ராணுவ வாகனங்கள் உட்பட அதிக எண்ணிக்கையிலான துருப்புக்கள் மற்றும் உபகரணங்களை நகர்த்த முடியும் என்று பிரித்தானியா நிரூபித்திருக்கிறது. மேலும் பிரித்தானியாவால் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்பட முடியும் என்பதுடன் 8 ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்று வருகிறார்கள். ஆனால் உக்ரைனுக்குள் எந்த ஒரு அமைதி காக்கும் நடவடிக்கையும் தேவைப்படலாம் என்று பெரும்பாலான ராணுவ நிபுணர்கள் நம்பும் எண்ணிக்கையில் இது வெறுமனே 10% மட்டுமே. தற்போதைய சூழலில் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வீரர்கள் உக்ரைனுக்குள் தேவைப்படலாம் என்றே நிபுணர்கள் கூறுகிறார்கள். 2009 பிரித்தானிய வீரர்கள் ஹெல்மண்டிற்கு அனுப்பப்பட்ட போது பிரித்தானிய ராணுவத்தில் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வழக்கமான வீரர்கள் இருந்தார்கள். தற்போது உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவதாக இருந்தால் அவசர செயல்பாடு உபகரணங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு நிதியும் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் புதிய துருப்புக்களை அனுப்புவதற்கான கட்டமைப்பும் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் 2011 லிபியாவில் நேட்டோ படைகள் களமிறங்கிய போது தங்களின் மிகப்பெரிய கூட்டாளி அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பிய நாடுகள் கடுமையாக தத்தளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து ரஷ்ய உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ராணுவத்தை அனுப்ப தயாராக இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் அறிவித்திருக்கின்ற நிலையில் அவ்வாறு ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ராணுவத்தை அனுப்புமாக இருந்தால் அது மூன்றாம் உலகப் போரில் சென்று முடியலாம் என ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். உக்ரைன் விவகாரம் உலக அரசியலாக இருக்கிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வருவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன.
இந்த பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை புறக்கணிப்பதற்கு அல்லது அலட்சியப்படுத்துவதற்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் முடிவு செய்தது போலவே தெரிகிறது. இன்னொரு பக்கம் பிரான்ஸ் முதலான ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்குவது தொடர்பில் திட்டமிட்டு வருகின்றன. அதைத் தொடர்ந்து உக்ரைனில் அமைதியை உருவாக்குவதற்காக ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவுடன் பிரித்தானிய ராணுவத்தை உக்ரைனுக்கு அனுப்ப தயாராக இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்த நிலையில் அரசாங்கத்திடமிருந்து உத்தரவு கிடைக்கப்பெற்றால் உக்ரைனில் களமிறங்குவதற்கு தயாராக இருப்பதாக பிரித்தானிய படைகளும் அறிவித்திருக்கின்றன. ஆனால் அப்படி ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ராணுவத்தை அனுப்புமானால் அது மூன்றாம் உலகப் போரில் தான் முடியும் என ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றது. உலக அளவில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் போரினால் பாதிக்கப்பட்ட நாட்டிற்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களை கேட்டிருக்கிறார். இது முறையே ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் Donald Trump தலைமையிலான ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே விவாதிக்கப்படுகின்ற ஒரு முக்கிய விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் சிங்குவா பல்கலைக்கழகத்தின் சர்வதேச பாதுகாப்பு மற்றும் உத்தி மையத்தின் மூத்த உறுப்பினரான சோஃப்போ அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு சீனாவும் ரஷ்யாவும் உக்ரைனில் பெரும் பங்கை கொண்டிருக்கும் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். உக்ரைனில் போரை முடிவிற்கு கொண்டு வருவதில் சீனா மிக முக்கியமான 3 பங்குகளை வகுக்க முடியும் என்றும் சீன ராணுவ நிபுணர் கூறியிருக்கிறார். முதலாவது, உக்ரைனுக்கு கூட்டு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதில் இந்தியா மற்றும் பிற முக்கியமான சக்திகளுடன் சீனாவால் இணைய முடியும். இரண்டாவதாக, உக்ரைனில் நிலைநிறுத்தப்பட இருக்கின்ற ஐரோப்பிய துருப்புக்களின் விருப்பம் ரஷ்யாவிற்கு யதார்த்தமானதாக தோன்றாததால் உக்ரைனில் சீன மற்றும் இந்திய துருப்புக்களினுடைய முக்கியத்துவத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மூன்றாவதாக, ஆழமான பகுதிகள் காரணமாக உக்ரைன் போருக்கு பிந்திய மறுகட்டமைப்பில் சீனாவும் பங்கு வகிக்க முடியும் என்று அவர் கூறியிருக்கிறார். எனவே சீனா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த வீரர்கள் அடங்கிய 1 லட்சம் வீரர்களை கொண்ட அமைதி காக்கும் படை உக்ரைனில் நிலைநிறுத்தப்படலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.